நண்பர்களே, வணக்கம். இது உங்கள் LifeDrops. இன்று நாம் பேசப்போவது நம் சமூகத்தில் பெரும்பாலும் பேசப்படாத, ஆனா பலரது மனதில் ஆறாத காயமாக இருக்கும் ஒரு விஷயம் பற்றி. விதவை பெண்களின் தனிமை, அவர்களின் உள்மன போராட்டங்கள். இது சாதாரணமாக கடந்துவிட முடியாது. இது கண்ணீரால் எழுதப்பட்ட ஒரு கதை. ஒரு பெண் தன் கணவரை இழக்கும்போது அவள் இழப்பது ஒரு நபரை மட்டும் இல்ல. அவள் இழப்பது ஒரு துணையை, ஒரு தோழனை, வாழ்க்கையின் ஆதாரத்தை. அந்த வெறுமை அவளை சூழ்ந்தாலும் அவளுடைய உடல் வாழ்கிறது, ஆசைகள் வாழ்கின்றன. ஆனா சமூகம், சில நேரங்களில் அவளுடைய மனசும் கூட அந்த இயற்கையான உணர்வுகளை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறது. இந்த உள் முரண்பாடுதான் அவளுக்கு மிகப்பெரிய வலியை தருகிறது. உணர்ச்சி வெற்றிடம், எமோஷனல் loneliness. கணவனை இழந்த பிறகு ஒவ்வொரு நாளும் ஒரு பேரிரைச்சலை உணர்கிறாள். இரவு நேரங்களின் அமைதி, வாரங்களின் வெறுமையான நீண்ட பொழுதுகள். இவை அனைத்தும் அவளை தனியாக இருப்பதை நினைவூட்டுகின்றன. வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு வலி, தட்டிவிட்டு போகும் ஆசை. உடல் தனிமை மற்றும் இயற்கையான ஆசைகள், செக்ஷுவல் loneliness. விதவை பெண்ணின் உடலியல் மாற்றங்கள் நின்றுவிடுவதில்லை. ஹார்மோன்கள் செயல்படுகின்றன, இயற்கையான ஆசைகள் உண்டாகின்றன. ஆனா சமூகம் அந்த ஆசைகளை தவறானது என்று முத்திரை குத்துகிறது. எனக்கு இந்த உணர்வுகள் ஏன் வருகின்றன என்ற குற்ற உணர்வு. இது ஒரு அடிப்படை மனித உணர்வுக்கும் ஒரு சமூக தடைக்கும் இடையே நடக்கும் போராட்டம். இதுதான் அவளுடைய மிகப்பெரிய துயரம். சமூக கண்ணோட்டம் மற்றும் அழுத்தம், சோஷியல் ஸ்டிக்மா அண்ட் பிரஷர். விதவை என்ற வார்த்தைக்கு பின்னால் சமூகம் ஒரு கற்பனை சித்திரத்தை வரைந்து விடுகிறது. அவள் மீண்டும் ஒரு உறவை தொடங்கினால் உடனே குறை சொல்லும் பார்வைகள் தொடங்கிவிடும். உளவியல் அறிஞர்கள் இதை சப்ரெஸ்ட் ஐடென்டிட்டி என்று அழைக்கிறார்கள். ஒருவரின் அடிப்படை அடையாளம் மற்றும் இயல்புகள் சமூகத்தால் அடக்கப்படுகின்றன. தனிப்பட்ட அடையாள குழப்பம், பர்சனல் ஐடென்டிட்டி ஸ்ட்ரகிள். நான் இப்போது யார் என்ற கேள்வி அடிக்கடி வரும். மனைவி என்ற அடையாளம் போய்விட்டது. ஆனா ஒரு பெண் என்ற அடையாளம் இன்னும் இருக்கிறது. இந்த குழப்பத்தின் மத்தியில் அவள் தன்னுடைய உணர்ச்சிகளையும் ஆசைகளையும் எப்படி நிர்வகிப்பது? இது ஒரு பெரிய சவாலாகிறது. மீள்கை மற்றும் முன்னேற்றம், ஹீலிங் அண்ட் ரீபில்டிங்.
இந்த வலியிலிருந்து வெளியேற முதலில் அந்த உணர்வுகளை ஏற்றுக்கொள்வதே முதல் படி. ஆதரவு குழுக்கள், ஆலோசனை, தனது எண்ணங்களை எழுதுதல் இவைகள் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். சில பெண்கள் மறுமணத்தை கருத்தில் கொள்கிறார்கள். அதுவும் ஒரு ஆரோக்கியமான முன்னேற்றமே. உடல் ஆசையையும் தனிமையையும் சமநிலைப்படுத்த உணர்ச்சி ரீதியான குணப்படுத்துதலும் உடல் ஆசைகளை ஏற்றுக்கொள்வதும் இரண்டும் தேவை. நண்பர்களே, விதவை பெண்களின் தனிமை மற்றும் உளவியல் பற்றி பேசுவது சங்கடமாக இருக்கலாம். ஆனா உண்மையில் இது ஒரு ஆழமான உணர்ச்சி காயம். இயற்கையான உணர்வுகளை அடக்கி வைத்திருக்கும் ஒரு நிலை. இதை பற்றி திறந்த மனதுடன் பேசுவதன் மூலமே குணப்படுத்தும் பயணம் தொடங்கும். இதுவே இன்றைய LifeDrops video, விதவை பெண்களின் தனிமை மற்றும் உளவியல். உங்கள் மனதையும் உறவுகளையும் ஆழமாக புரிந்து கொள்ள உதவும் LifeDrops சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு மனதை தொடும் விஷயத்தோட சந்திப்போம். நன்றி.